உங்களுக்கு இறையாசீர். இக்காணொலியை சப்ஸ்கிரைப், ஷேர் செய்து உதவலாமே. அன்பின் வழியே சிந்திக்கும் ஒவ்வொருவருக்கும் இன்றைய நாளின் நற்செய்தி ஒரு ஆழமான கேள்வியையும் உளவியல் சார்ந்த சிந்தனைகளையும் தருகிறது. நேர்மையற்ற வீட்டு பொறுப்பாளர் தன் எதிர்காலத்தை காப்பாற்றிக் கொள்ள சமயோசிதமாக செயல்படுகிறான். அவன் செய்தது தவறுதான், ஆனால் அந்த தவறுக்குள் ஒரு பாடம் ஒளிந்திருக்கிறது. வாருங்கள், இந்த வீட்டு பொறுப்பாளரின் குணாதிசயங்களையும் இயேசு நமக்கு சொல்லுகின்ற வாழ்வின் பாடங்களையும் பற்றி சிந்திப்போம். மூன்று விதமான குணாதிசயங்களை பார்க்கலாம். Three types of Personality. சமயோசித சிந்தனையாளர். அவர் தனது வேலை பறிபோகும் நிலையில் உடனடி தீர்வை நாடுகிறார். அவர் ஒருபோதும் திட்டமிட்டு செயல்பட்டதில்லை. ஆனால் நெருக்கடி வந்தபோது மிக விரைவாக ஒரு திட்டத்தை வகுத்து அதை செயல்படுத்துகிறார். இது ஒரு நெருக்கடி மேலாண்மை திறன் எனலாம். இரண்டாவதாக தன்னலவாதி. அவர் மற்றவர்களுக்கு உதவி செய்தது உண்மையில் தன் சொந்த பாதுகாப்பிற்காகத்தான். மற்றவர்களின் கடன்களை குறைப்பதன் மூலம் எதிர்காலத்தில் தனக்கு உதவக்கூடிய நண்பர்களை உருவாக்கி கொள்கிறார். இது ஒரு முதலீடு, ஆனால் அதன் நோக்கமோ தன்னுடைய நலன் மட்டுமே. மூன்றாவதாக பயமுள்ளவர். மண் வெட்டவும் என்னால் இயலாது, இறந்து உண்ணவும் வெட்கமாயிருக்கிறது என்று அவர் சொல்கிறார். அவர் சொன்னது தனது எதிர்காலத்தை பற்றி எவ்வளவு பயந்திருக்கிறார் என்பதை நமக்கு காட்டுகிறது. இந்த பயம்தான் அவரை அவ்வளவு சமயோசிதமாக செயல்பட தூண்டுகிறது. சுருக்கமாக சொன்னால், இயேசு இந்த பொறுப்பாளரின் நேர்மையற்ற குணத்தை போதிக்கவில்லை. மாறாக அவருடைய விவேகமான தொலைநோக்கு சிந்தனையையும் தனது எதிர்காலத்திற்காக திட்டமிட்ட விதத்தையும் ஒரு உருவகமாக பயன்படுத்துகிறார். அவர் நமக்கு சொல்வது இதுதான்: ஒரு வீண் விரயமான ஊழியனே தனது எதிர்காலத்திற்காக இவ்வளவு திட்டமிடும் போது, நித்திய வாழ்வுக்கான பயணத்தில் இருக்கும் நீங்கள் ஏன் இன்னும் விவேகத்துடன் செயல்படவில்லை என்று. நம் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது, நாம் ஈட்டும் பணம், திறமைகள், உறவுகள் அனைத்தும் கடவுள் நமக்கு கொடுத்த பொறுப்பே. ஒரு நாள் நாம் இதற்கு கணக்கு கொடுத்தாக வேண்டும். உலக மக்கள் தங்கள் வாழ்க்கைக்கு திட்டமிடுவது போல நாம் நம் ஆன்மீக வாழ்க்கைக்கும் திட்டமிட வேண்டும். பணத்தையும் நேரத்தையும் கடவுளின் விருப்பப்படி பிறருக்கு உதவ பயன்படுத்திட வேண்டும். அழிந்து போகும் பணத்தை கொண்டு நிலையான அன்பை சம்பாதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் செய்யும் அன்பு செயல்கள் நித்திய வாழ்வுக்கு நம்மை வழிநடத்துகின்றன அல்லவா? நமது நேர்மை சிறிய விஷயங்களிலிருந்தே தொடங்குகிறது. ஒரு சிறிய கடனிலோ வாக்குறுதியிலோ நாம் நேர்மையுடன் இருந்தால் கடவுள் நமக்கு மிகப்பெரிய பொறுப்புகளை கொடுக்கிறார். ஜெபிப்போமா? அன்பான இறைவா, இன்றைய நாளுக்காக நன்றி சொல்லுகின்ற இந்த வேளையிலே இந்த வீட்டு பொறுப்பாளர் செய்த தவறை பின்பற்றாமல் அவர் காட்டிய முன்மதியையும் தீர்க்க தரிசனத்தையும் எங்கள் வாழ்வில் நித்திய காரணங்களுக்காக, எங்களுடைய நித்திய வாழ்க்கைக்காக பயன்படுத்த நல்ல ஆசிரியையும் மனப்பக்குவத்தையும் தாரும்.